துணிச் துணிச்சல் தைரியங்கிறது பிறப்புலேயே பிறப்புலேயே இருக்கிறது.
தைரியம். ஏன்னா நிறைய பேர் வந்து ம். ஆ.
ஏன்னா இந்த துணிச்சல் தான் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டோ சங்கரும் சந்தனக்காடும்
ம்.
தமிழ் இனத்தினுடைய எல்லைச்சாமி வனக்காவலன்னு சொல்லப்பட்ட வீரப்பனை எடுக்கும்போதே அந்த துணிச்சல் இருந்திருந்தால் தானே எடுத்திருக்க முடியும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
பதினெட்டு வருஷம் கழிச்சு இந்த துணிச்சல் இன்னும் செத்தா போயிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீச்சலே சாகிற வரைக்கும் அடிக்கும்போது துணிச்சல் கடைசி வரைக்கும் இல்லாமலா போயிடும்.
சூப்பர், சூப்பர் அண்ணா. நான் அது மாதிரி இந்த படத்தை நடிச்ச ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்கல்ல, இது ஒரு சமூக சார்ந்த படம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. மேக்சிமம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி ஒத்துக்க வச்சீங்க?
அதாவது இந்த படைப்பில் சமுத்திரக்கனி என்னுடைய நெருங்கிய நண்பன், சரண்யா பொன்வண்ணன் தேசிய விருது பெற்ற ஒரு சிறந்த நடிகை, இந்திய அளவில் நாயகன்லேயே அவங்க நிரூபிச்சிட்டவங்க. அதுக்கப்புறம் ஆடுகளம் நரேன், மன்சூர் அலிகான், இளவரசு, ரெடின் கிங்ஸ்லி, பாகுபலி பிரபாகர், மதுசூதன ராவ், தீனா, சாய் தீனா, அப்புறம் நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய், கராத்தே ராஜா, இப்படி எண்ணற்றவர்கள், இளவரசு, ஏஎல் அழகப்பன், புஜிதா அப்படின்னு ஒரு பொண்ணு சமீபத்தில் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கு. இப்படி இவங்க எல்லாருமே இதில் நடிக்க வந்ததுங்கிறது அவங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் காடுவெட்டி குரு அவர்கள் யார், மண்ணுக்காகவும் இனத்துக்காகவும் போராடின ஒரு போராளி, ஒரு மாவீரன் அப்படிங்கிறது தெரியும். இதில் பல பேருக்கு இந்த படைப்பில் உள்ளே வந்ததுக்கு பிறகு இதில் இந்தியாவில் ரெண்டு முறை தேசிய விருது வாங்கின ஜே ஜி வி பிரகாஷ் இசைக்கு வாங்கினவர், Sam C S, Pushpa two, Sun Silva, dance master Dinesh, தேசிய விருது பெற்ற படத்தொகுப்பாளர் ராஜா முகமது, இப்படி எல்லாருமே வந்து ஒரு பெரும் பெரும் கலைஞர்கள், Tamil cinema வில் உச்சம் தொட்ட கலைஞர்கள். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஏழு முறை தேசிய விருது வாங்கினவர், ஏழாயிரம் பாடல்கள் இயற்றினவர். இவங்க எல்லாருக்குமே ஒரு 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 முக்கியமான கட்டமாக அவர்கள் ஏற்கனவே பல படங்களில் இணை துணை இயக்குனராக நான் பணிபுரிஞ்சிருக்கேன். என் மேலே நான் தனிப்பட்ட முறையில் போராட்ட களத்தில் நிற்கிறது, படைப்புகளை நேர்மையாக செய்கிறது, அதில் புனைவு இல்லாத உண்மை சம்பவங்களை எடுக்கிறது, இதெல்லாம் என் மேலே அபரிமிதமான நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் உள்ளே வந்த நிலையில் கூட பாதி படைப்பு நடந்துகிட்டு இருக்கும்போதே பல பேர் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம். நான் தமிழர் குடிகளில் எல்லா குடிகளையும் நான் சமமாக பார்க்குறேன். ஆனால் குறிப்பாக வன்னியரசு நேர்மையற்ற முறையில் இதில் இருக்கிற பல நடிகர்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் தொடர்பெடுத்து இதில் பெரும் கலைஞர்கள், அதாவது தொழில்நுட்ப கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய சிக்கலை உண்டு பண்ணார். நான் தான் சமீபத்தில் கூட சொன்னேன், திருமாவளவன் அவர்கள் என் தந்தையினுடைய நண்பரின் மகர் மகன். எனக்கு முன்னாடி அவர் என்ன நான் படித்த அதே திட்டப்படி பள்ளியில் தான் படித்தவர். எனக்கு அவருக்கு நல்ல நட்பு இருக்குது. வன்னியரசு வாயை கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு நான் பிரசாத் லேபில் நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னேன். அதனால் எண்ணற்றவர்கள் வந்து இந்த படைப்பில் பங்கு பெறக்கூடாதுன்னு எல்லாரையும் மிரட்டி அல்லது வந்து நயவஞ்சகமாக பேசி எவ்வளவோ பண்ணாங்க. ஆனால் கௌதமன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படைப்பு ஒரு நேர்மையான படைப்பு. இந்த படைப்பு வெளியே வரும்போது நீங்கள் சாதி த ஒரு ஒரு தனிச்சாதி படைப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழினமும் தமிழர் நிலமும் இந்த படைப்பை கொண்டாட போகுதுன்னு சொல்லியே என் கூட துணை நின்னதுக்கு இத்தனை கலைஞர்களுக்கும் நான் பிறந்த அந்த கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் மண்ணிலிருந்து அவர்களுக்கு நான் என்னுடைய நெகிழ்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் சூப்பர் அண்ணா, அடுத்து என்ன படம்ண்ணே எதிர்பார்க்கலாம்?
அடுத்ததா அதாவது நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சந்தனக்காடு எடுத்துட்டேன். முந்திரிக்காட்டில் ரெண்டு வரலாறுன்னு சொன்னேன். ஒன்று மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய வரலாறு, இன்னொன்று தலைவர் பிரபாகரன் எப்பொழுது அங்கே ஈழத்தில் ஆயுதம் தூக்கினாரோ விடுதலை மண்ணின் அந்த தமிழீழ மண்ணின் விடுதலைக்காக, அதுபோல் தமிழ்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தூக்கின ஒரு ஒரு மாவீரன் மட்டும் இல்லை, தமிழ் இனத்து தமிழ் இனத்திற்கான ஒரு தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழரசன், என்னுடைய தந்தையினுடைய உயிர் நண்பர். அந்த அவர்களுடைய படையில தான் என்னுடைய தந்தை இருந்தார். எத்தனையோ அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் என்னுடைய சிறு வயசுலேயே நான் அனுபவிச்சிருக்கேன். ஆக தமிழ் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழர் நிலமும் இனமும் உரிமை பெற்று தலை நிமிர்ந்து வாழும்னு போராடி இந்த மண்ணில் பொன்பரப்பில் ரத்தம் சிந்தி சூழ்ச்சியாக சூழ்ச்சியால் கொல்லப்பட்ட ஒரு நினைச்சி பார்க்க முடியாத ஒரு பெரும் வரலாறு, ஒரு பெரும் தரிசனம் தோழர் தமிழரசனுடைய வரலாறு. ஆக இந்த ரெண்டு முந்திரிக்காடு, முந்திரிக்காட்டுடைய மாவீரன் காடுவெட்டி குரு வரலாறுக்கு பிறகு தோழர் தமிழரசன் வரலாறு, அதன் பிறகு நான் உயிராக நேசிக்கிற என் தாய்க்கு சமமாக இருக்கிற மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வன்னிக்காட்டு வரலாறு. ஆக என்னுடைய மண்ணின் தலைநிமிர்வுக்காக போராடி இந்த மண்ணில் விதையாக வீழ்ந்தவர்களுடைய வரலாறுகள் அத்தனையும் ஒவ்வொன்றா வரும் என் மூச்சு இருக்கிற வரைக்கும். நன்றி, வணக்கம்.
Super super.